அக்னியின் செயல் யாது? சாம்பலாக்குவது. அந்த பொருள் மரமாயினும் கரியாயினும் வஸ்திரமாயினும் அக்னியில் சேர்க்கப்படும் யாவும் பஸ்பமேயாகின்றது. எனினும் ஸ்வர்ணமானது. ஸ்வர்ணத்தினை எடுத்து தாம் அக்னியில் இட்டால் அதுவோ தூய்மையடைந்து அந்தஸ்தில் மேலும் உயர்கின்றது. அதுவே வெப்பத்தில் இரும்பதை செலுத்தினால் அது ஆயுதமாக மாறுகின்றது. ஏன் ஏன் இந்த மாற்றம்? ஏனெனில் அவற்றின் உள்ளிருக்கும் அக்னி அவற்றை தீண்டும் அக்னியை விட அதிக ஆற்றல் வாய்ந்ததாகும். அத்தகு அக்னியே மன உறுதி, அத்தகு அக்னியே பவித்திரத்துவம். தமக்கு மன உறுதி இருந்தால், எண்ணத்தில் தூய்மை இருந்தால் தாமும் உயர்வினை அடைவீர்கள். ஆற்றலில் அதிக வலு பெறுவீர்கள். உள்ளிருந்து தாம் பெரும் பலத்தால் தம்மை எந்த புறத்தீங்கும் நெருங்க இயலாது. ராதா ராதா.